ஐம்பத்தி இரண்டாவது வட்டம். நான் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மாமன்ற உறுப்பினர், கோவை மாநகராட்சியினுடைய ஐம்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினராகிய இளஞ்செல்வி கார்த்திக். மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ஆணையாளர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள மாநகராட்சி அலுவலர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் சக மாமன்ற ஊழியர்கள் அனைவருக்கும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த ஆண்டு தமிழக அரசினுடைய நிதிநிலை அறிக்கை இந்தியாவை பாராட்டக்கூடிய வகையில் இருந்தது அனைவரும் அறிந்ததுதான். நம்மளுடைய நிதிநிலை அறிக்கையை பாராட்டி அதை மேற்கோள் எடுத்து வேறு பல மாநிலங்களில் செயல்படுத்திய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கலைஞருடைய வழியில் நமது மாண்புமிகு முதல்வர் தலைவர் அவர்கள் இந்த பத்து மாத கால ஆட்சியை மிகச் சிறந்த முறையில் நடத்தி உலகம் போற்றும் விதத்தில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் இந்த உள்ளாட்சியில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கென கொடுத்து பெண்களுக்கான பல நல்ல திட்டங்களை அறிமுகப்படுத்தி பெண்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறார். அதில் நானும் ஒரு பெண் என்பதில் பெருமை கொள்கிறேன். எனக்கு இந்த மாமன்ற உறுப்பினராக ஆவதற்கும் மண்டல தலைவராகுவதற்கும் வாய்ப்பளித்த கழக தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் இப்போது என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த மாநகராட்சி நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய ஒரு நிதிநிலை அறிக்கையாகவே இது நான் பார்க்கிறேன். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே ஒரு சேர கருத்துக்களை பகிர்ந்துள்ளீர்கள், மிகுந்த பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. மக்களின் அடிப்படை பிரச்சனையாக இருப்பது இப்போது குடிநீர் ஒன்று, சாக்கடை ஒன்று. இந்த ரெண்டு பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்தாலே இந்த கோவை மாநகரம் மிகுந்த வளர்ச்சியடைந்த மா மாநில மா மாவட்டமாக மாறிவிடும். அதற்கேற்ப இந்த பத்து வருட காலமாக பாழ்பட்டு கிடந்த மாநகராட்சியினை மீட்டெடுக்கும் நடவடிக்கையாகவே இந்த பட்ஜெட்டை நான் பார்க்கிறேன். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் விநியோகம், அதன் அடிப்படையில் குடிநீர் அபிவிருத்தி பணிகளுக்கு தாங்கள் ஒதுக்கிய நிதி, பாதாள சாக்கடை திட்ட அபிவிருத்தி பணிகளுக்கு எட்நூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது மிகுந்த பாராட்டுக்குரியது. உடனடியாக அந்த பாதாள சாக்கடை திட்ட பணிகளை வேகப்படுத்தி இந்த சாக்கடை பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும். பாதாள சாக்கடை இணைப்பு கொடுத்திருந்தாலே இந்த நகரத்தில் சாக்கடை பிரச்சனை வந்தே இருக்காது நிச்சயமாக. இப்போ பத்து வருஷமா அதை நம்ம கண்டுக்காம அப்படியே போட்டுட்டதுனால இப்போ மறுபடியும் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அதை பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த அதிமுக ஆட்சியில் நம்ம ஜேஎன்யூஆர்எம் ஸ்கீமில் செயல்பட சீரமைப்பு பணிகளுக்காகவும் சாலை புதிய சாலைகள் அமைப்பதற்காகவும் சீர்கெட்ட சாலைகளை செப்பனிடுவதற்காகவும் நிதி ஒதுக்கியது மிகுந்த பாராட்டுக்குரியது.
மேலும் பாதசாரி பாதசாரிகளுக்கான உயர்மட்ட நடைபாதை மற்றும் தேவையான இடங்களில் சுரங்கப்பாதைகள் அமைக்க மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளும் பாராட்டுக்குரியதாக உள்ளது. புராதன கட்டிடங்கள் பாதுகாக்கப்படும் என்ற அறிவிப்பு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அதேபோல் மகளிர் நலம் பேணுவதில் முதல்வருக்கு முதல்வரனுடைய திட்டங்களில் ஒரு மைல்கல்லாக பொது இடங்களில் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் பெண்கள் ஆடை மாற்றுவதற்கும் உள்ள அறைகளை நவீனப்படுத்த நிதி எடுத்த முயற்சி பாராட்டுக்குரியதாகும். மேலும் இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தலைவர் அவர்கள் கொடுத்ததும் மகளிர் நலனில் அவர் எடுத்துள்ள அக்கறைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மேலும் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு ஆறிலிருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற மாணவிகள் ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது அவங்களுக்கு காலேஜில் மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கான தொகையை அரசு செலுத்தும் என்ற அறிவிப்பை அவர் வெளியிட்டிருந்தார். அந்த மாதிரி மகளிருக்கான பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து இந்த பத்து மாத கால ஆட்சியை பொற்கால ஆட்சியாக நடத்தி கொண்டிருக்கும் நம் தலைவர் மேலும் இந்த ஆட்சியை மிகச் சிறப்பாக கொண்டு செல்வார் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அதேபோல் மக்கள் சபை நிகழ்ச்சி மூலம் பெறப்பட்ட மனுக்கள் மீது ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் தலைவர் அவர்கள் வந்தப்ப பெறப்பட்டது. அதில் பெரும்பாலான மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் இப்போது மக்கள் சபை மூலம் பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள எடுத்த நடவடிக்கையும் பாராட்டுக்குரியது. பெருகி வரும் மக்கள் தொகைக்கேற்ப போக்குவரத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தனியார் பங்களிப்புடன் பல அடுக்கு வாகன நிறுத்துமிடம் கட்டுதல் இந்த பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்க ஒன்றாகும். மேலும் வீடற்றவர்கள், அதாவது சாலையோரம் சுற்றித் திரிபவர்களுக்கான தங்கும் விடுதிகள், உலக தரத்திலான கட்டமைப்பில் மாணவர்களுக்கான தங்கும் விடுதி தங்கும் விடுதி வசதிகளுடன் மாதிரி பள்ளிகள் அமைக்க ஏற்பாடு செய்திருப்பதும் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. மிக மக்கள் வரவேற்கும் ஒரு பட்ஜெட்டாகவே இதை நான் பார்க்கிறேன். இதில் ஒரு சிறந்த அறிவிப்பாக சிறந்த முய முறையில் செயல்படும் மாமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களுக்கு சிறந்த மாமன்ற உறுப்பினர் விருது வழங்கப்படும் என்ற அறிவிப்பு என்னை மிகவும் ஊக்குவிப்பதாக இருக்கிறது. அதற்கான முயற்சியை நான் மேற்கொள்வேன் என்றும் உறுதியளிக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி. மக்கள் அனைவரும் பாராட்டும் விதமாக இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. நன்றி.